என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் திருச்செந்தூர் முருகனை நினைத்து இந்த 2 வரியை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்க. கட்டாயமாக இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மந்திரம் தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய கர்ம வினையை போக்க வல்லவர் முருகப்பெருமான். அதனால உங்களுக்கு என்ன கஷ்டங்கள், என்ன பிரச்சனைகள், உங்கள் மனசில் எவ்வளவு சங்கடங்கள் இருந்தாலும் நீங்கள் முருகப்பெருமானை நீங்கள் வழிபட்டு பாருங்க. உங்களுடைய அனைத்து கஷ்டங்களையும் அவர் சரி பண்ணுவார். அந்த முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட முருகா முருகா அப்படின்னு சொன்னாலே அவர் ஓடி வந்து நமக்கு உதவி பண்ணுவார். அதனால வீண் கவலை இல்லாமல் நீங்கள் கட்டாயமாக செவ்வாய்க்கிழமையிலையாவது கண்டிப்பாக முருகப்பெருமானை நீங்கள் வழிபட்டு பாருங்க. கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. நீங்கள் செய்ய செய்யவே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து தடைகளையும் அனைத்து கஷ்டங்களையும் அவர் போக்கி விடுவார். அதனால் நம்ம வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் சரி, அதை அத்தனையும் விலக்கி மங்களகரமான வாழ்க்கையை நிச்சயமாக நமக்கு அமைச்சு கொடுப்பார், மாற்றி கொடுப்பார். அதனால் முருகப்பெருமானை நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் எந்த பிரச்சனைகள் சங்கடங்கள் சோதனைகள் இருந்தாலும் முருகப்பெருமானை முழுசாக நம்ம நம்பிக்கையோடு அவரை வணங்கணும் அப்படின்னா கட்டாயமாக அவர் ஓடி வந்து நமக்கு உதவி பண்ணுவார். அதோட நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைத்து 2 வரியை மட்டும் நீங்கள் மனதார சொல்லி பாருங்க. கட்டாயமாக இது உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய சோதனைகள் அனைத்தும் விலகும். அதனால முழு நம்பிக்கையோட முருகப்பெருமானை மனதார நினைத்து செவ்வாய்க்கிழமையிலையாவது இதை கண்டிப்பாக நீங்க சொல்லுங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு வார்த்தை தான். ஓம் நமோ குமாராய நமக. இன்னொரு முறை சொல்றேன், ஓம் நமோ குமாராய நமக. இதை நீங்கள் மனதார நினைத்து முருகப்பெருமானை நினைத்து 108 முறை உங்களுக்கு செவ்வாய்க்கிழமையில 108 முறை காலை மாலை என இரு வேளைகளும் சொன்னால் ரொம்பவே சிறப்பு. சரி, 2 வேளையிலையும் சொல்ல முடியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் எப்போ விளக்கேற்றி வழிபடுவீங்களோ அப்போ நீங்கள் இதை ஒரு 108 முறை முருகப்பெருமானை நினைத்து சொல்லி பாருங்க. கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையில தீர்க்கவே முடியாத கஷ்டங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோடு சொல்லும்போது கட்டாயமாக அது நிச்சயம் தீரும். திருச்செந்தூர் முருகப்பெருமான் ரொம்பவே சக்தி வாய்ந்தவர். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, கட்டாயமாக திருச்செந்தூர் முருகப்பெருமானை நீங்க வழிபட்டு பாருங்க. உங்க வாழ்க்கையில அவர் நிறைய அற்புதங்களை நிகழ்த்துவார். உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய சக்தி அவர்கிட்ட இருக்கு. அதனால அந்த நம்பிக்கையோட முருகப்பெருமானை நீங்க சரணடைந்தால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையும் நிச்சயமாக ஒளிமயமாகும். அதனால வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all. வேல் முருகனுக்கு ஹரோஹரா.